சீமானாகப் பிறந்தவராம், கோமானாக வாழ்ந்தவராம், விடுதலை வேட்கை மிக்கவராம், வெஞ்சிறையில் இருந்தவராம், அஞ்சாத நெஞ்சினராம், தியாகத்தின் திருவுருவாம், நேர்மையின் இருப்பிடமாம், உண்மை நெறி நின்றவராம். அவர் பெயரை நினைத்தால் வீரம் வரும், அவர் தியாகம் நினைத்தால் கண்ணீர் வரும். கப்பலோட்டிய காட்டு மரம், வீர தமிழன் வ.உ.சிதம்பரம். ஊருக்காக உழைத்தாரே, தன் உயிரையே நாட்டுக்கு கொடுத்தாரே, ஆங்கிலேயனை வணங்க மறுத்தாரே, வரலாற்று நாயகனாய் நின்றாரே. அரக்கனிடம் போட்டியிட்டு அவனை நேரே எதிர்த்து நின்று சிறையில் தனியாய் செக்கிழுத்து உயிரை கொடுத்தது தியாக வித்து. பெற்ற சுதந்திரத்தை காத்திடுவோம், அவர் தியாகத்தை தினமும் போற்றிடுவோம், ஒற்றுமையாய் நாம் வாழ்ந்திடுவோம், இந்தியர் என்றே பெருமை கொள்வோம்.